Hello childrens, welcome to our right left game. இந்த கேம் எப்படி விளையாடுறதுன்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த போர்டில் ரைட் லெஃப்ட்னு ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிஞ்சிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் ரெண்டு திங்ஸ் வைப்போம். ஒன்று வந்து குட் திங், எல்லாருக்கும் பிடிச்ச சாக்லேட் அந்த மாதிரி என்ன வேணாலும் இருக்கலாம். இன்னொன்று வந்து பேட் திங் இல்லை, கொஞ்சம் ஃபன்னியான திங்ஸ். ஃபன்னியான திங்ஸை செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபன்னியான பனிஷ்மெண்ட் கிடைக்கும். ஒருவேளை குட் திங்ஸை கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் கிடைக்கும். இந்த கேம் விளையாடுறது ரொம்ப சிம்பிள். இதை நீங்கள் பார்க்காம கண்டுபிடிக்கணும். ஓகேவா?
என்னது, பார்க்காம கண்டுபிடிக்கணுமா? பார்க்காம எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கேம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கே. இவங்க தான் ரொம்ப சிம்பிள்னு சொல்றாங்க, ஆனா பார்க்காம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏய் மினி, இந்த கேம் விளையாடுறது ரொம்ப சிம்பிள். நாங்க இந்த கேமை இவங்க ரைட் லெஃப்ட்னு சொல்றாங்க இல்லையா, நாங்க எஸ் ஆர் நோ கேம்னு தான் சொல்லுவோம். ஓ அப்படியா? ஆண்டி ஆண்டி, நான் இந்த கேம் ஃபர்ஸ்ட் விளையாடுறேன் ஆண்டி, நான் வரேன் நான் வரேன்.
ஓகே, நம்ம கேமோட ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் வந்தாச்சு. ரியா, உங்க பின்னாடி நான் ரைட்ல லெஃப்ட்ல ரெண்டு திங்ஸ் வைப்பேன், சரியா? நீங்க திரும்பி பார்க்காம எந்த திங்ஸ் வேணும், ரைட் வேணுமா லெஃப்ட் வேணுமான்னு சொல்லணும். ஓகேவா?
ஓகே இல்ல, டபுள் ஓகே ஆண்டி.
வாவ், நம்ம ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்டே செம்ம எனர்ஜெட்டிக்கா இருக்காங்க. ரியா, நீங்க சொல்லுங்க இப்போ.
ரைட்டா லெஃப்டா? ஆ, எனக்கு ரைட் ஹேண்ட்னா ரொம்ப பிடிக்கும் aunty. Right.
Wow, Riya select பண்ணிருக்கிறது right. Right சைடுல என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரியா, இங்க பாத்தீங்களா, நீங்க பிளாக் போர்பன் வின் பண்ணிருக்கீங்க.
Wow, hide and seek black bourbon, jolly jolly jolly. Aunty, next நான் வரேன் நான் வரேன்.
நோ நோ நோ, சண்டை போடாதீங்க சில்ட்ரன்ஸ். உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா சான்ஸ் கிடைக்கும். ஓகே ரெட் ரோஸ், உங்க பின்னாடி நான் திங்ஸ் வைக்க போறேன். ரைட்ல ஒரு திங்ஸ், லெஃப்ட்ல ஒரு திங்ஸ் வச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு என்ன வேணும், ரைட் ஆர் லெஃப்ட் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க.
ஆ, என்ன செலக்ட் பண்ணலாம்? ஆ, ரைட்ல தான் ரியாக்கு போர்பன் கிடைச்சிச்சு. நம்மளும் ரைட்டே சொல்லலாம். Aunty right right.
Oh sorry red rose, உங்க ரைட் சைடுல என்ன இருக்குன்னு நீங்களே பாருங்க.
அச்சச்சோ, தப்பா சொல்லிட்டேனா? அப்படி என்னதான் இருக்கு? ஐயோ உப்பு. ஆண்டி எனக்கு வேணாம் ஆண்டி, எனக்கு உப்பே பிடிக்காது ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி விட்டுருங்க ஆண்டி. ஆள விடுங்கப்பா, நான் கிளம்புறேன். ஆண்டி ஆண்டி நெக்ஸ்ட் நான் வரேன்.
ஓகே, ரெனியை கன்ஃபியூஸ் பண்ணலாமா? ரைட்ல வைப்போமா லெஃப்ட்ல வைப்போமா? Right left right left right left left. Okay Reni, ஒரு திங் வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு ரைட்ல லெஃப்ட்ல ரெண்டு திங்ஸுமே வச்சாச்சு. நீங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
ஓஹோ, என்னையுமே கன்ஃபியூஸ் பண்ண பாக்குறீங்களா? இதெல்லாம் நான் ஈஸியா ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிடுவேன். ஆ, இந்த ஸ்மெல்ல ஏதோ பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கு இந்த சைடில். ஓகே, இது வேணாம். அப்போ ரைட் சைடில் பார்ப்போம். ஆ, ரைட் சைடில் ஏதோ குட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கே. ஆண்டி எனக்கு ரைட் தான் ஆண்டி வேணும்.
நம்ம கண்டஸ்டன்ட் ரெனி ரொம்ப கிளவராக யோசிச்சு ஸ்மெல் பண்ணி ரைட் திங்கை கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரெனி, வெரி குட். உங்களுக்கான கிஃப்ட் இதோ.
அட, கரெக்டா சொல்லிட்டேனா? சூப்பர். ஜெல்லி சூப்பரா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆரஞ்சு, இது என்னது? ரெட் கலர், கிரீன் கலர், மூணு கலர்ல இருக்கு ஜெல்லி.
இந்த கேம்ல வின் பண்றதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ஏய், என்ன ஐடியாப்பா அது? எனக்கும் சொல்லி கொடுவேன், நானும் வின் பண்ணணும். சரி சரி, ஃபர்ஸ்ட் நீ போய் கேம் விளையாடு, நான் வந்து இங்க உட்காந்துக்கிறேன். அவங்க திங்ஸ் வச்சு முடிச்சோடனே நான் என்னோட ரைட் ஹேண்டை தூக்குனேன்னா ரைட் சைடுல தான் குட் திங்ஸ் இருக்கு, லெஃப்ட் ஹேண்டை தூக்குனேன்னா லெஃப்ட் சைடுல தான் குட் திங்ஸ் இருக்கு. சரி ஓகே, அப்ப நான் போய் விளையாடுறேன். கரெக்டா தூக்கிடு, மறந்துடாத.
சில்ட்ரன்ஸ், இது ஒரு ஃபன்னியான கேம் தான், ரொம்பலாம் யோசிக்காதீங்க, நல்லா ஜாலியாக விளையாடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் திங்ஸ் வச்சாச்சு. உங்களுக்கு என்ன வேணும்? ரைட் வேணுமா லெஃப்ட் வேணுமா?
என்ன இப்படி சொல்றாங்க? ஒருவேளை நம்ம பிளான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ? சே சே, அதெல்லாம் தெரிஞ்சிருக்காது, நம்ம மெதுவா தானே பேசணும். என்ன இவ இன்னும் கை தூக்கவே இல்ல? ஆ, இது என்ன ரைட் கையா லெஃப்ட் கையா? ஐயோ, எனக்கு வலது கை எது இடது கை எதுன்னே தெரியாது, எப்படி கண்டுபிடிக்கிறது? சரி, நம்மளாம் ஒண்ணு சொல்லுவோம். ஆன்ட்டி, எனக்கு லெஃப்ட் வேணும் ஆன்ட்டி.
ஓ my God, உங்களுக்கு லெஃப்டா வேணும்?
அச்சோ, தப்பா சொல்லிட்டேனா? ஐயா, வாவ்.
ரொம்ப பயந்துட்டாங்க. ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான் கிட்ஸ், யாரும் பயப்படாதீங்க. நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட் யார் வர போறீங்க? ம், யாரு யாரு யாருப்பா வர போறீங்க? சீக்கிரம் வாங்கப்பா.
ஏய் ரெட் ரோஸ், பாத்தியாப்பா எப்படி சீட்டிங் பண்ணிலாம் வின் பண்றாங்க? ஆமா மினி, எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு பாரு. ஏய், எனக்கு லெஃப்ட் ரைட் எதுனே தெரியாது, அதனால நானா யோசிச்சு தான் சொன்னேன்.
ஓகே, நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட் வந்தாச்சு. அவங்களுக்கான திங்ஸ் இதோ வச்சிடுறோம். ரைட்ல ஒரு திங்ஸ், லெஃப்ட்ல ஒரு திங்ஸ் வச்சாச்சு. ஓகே சில்ட்ரன், நீங்க சொல்லுங்க, இப்போ உங்களுக்கு ரைட் வேணுமா லெஃப்ட் வேணுமா?
ஆன்ட்டி, எனக்கு ரைட் வேணும்.
ஓகே, கன்ஃபார்மா ரைட் தான் சொல்றீங்களா? அதுக்கப்புறம் மாத்தக்கூடாது.
என்னடா அது குழப்புறாங்க. ஆன்ட்டி, எனக்கு ரைட் தான் ஆன்ட்டி வேணும். ரைட்ல அப்படி என்னதான் இருக்கு? ஒச்சோ, இது என்ன கிளேவா? அப்போ நான் இந்த கிளே சாப்பிடணுமா?
நோ சில்ட்ரன், அவ்வளோ கஷ்டமான பனிஷ்மெண்ட்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஆனால் இந்த பனிஷ்மெண்ட் ரொம்ப ஃபன்னியாக இருக்கும், யாரும் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து கிளே இல்லை, இது வந்து ஒரு கைனெட்டிக் சாண்ட். இதை வந்து உங்கள் முகத்தை அச்சு வைக்க போகிறோம். இங்கே பாருங்க.
ம் அட, இது என்னோட அச்சா சூப்பரா இருக்கு. என்னோட ஹேர் ஸ்டைல் கூட சூப்பரா விழுந்திருக்கு. கண்ணு, மூக்கு, காது எல்லாமே இருக்கு. ஆன்ட்டி சூப்பர் ஆன்ட்டி. இந்த பனிஷ்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் எவ்வளோ பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுங்க. ஆ போடுங்க போடுங்க, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன ஆண்டி கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா போட்டுட்டு இருக்கீங்க? நல்லா நிறைய போடுங்க, எல்லாமே போடுங்க போடுங்க, சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த பனிஷ்மெண்ட்னா ரொம்ப பிடிக்கும். ஆண்டி என்ன ஆண்டி அவ்வளோதானா? சரி சரி இருங்க, நான் இதுல கொஞ்சம் குதிச்சுக்கிறேன். ஆ சூப்பரு, இங்க பாத்தீங்களா செம்மையா இருக்கு.
ஆன்ட்டி நெக்ஸ்ட் நான் வரேன், நான் வரேன்.
வந்துட்டேன். நான் தான் நெக்ஸ்ட் கேம் விளையாட போறேன். ஆண்டி, எனக்கு சூப்பரா ஏதாவது நாலு திங்ஸ் வைங்க பார்ப்போம்.
ச்சே, கரெக்டா நான் போகும்போது இவன் வந்துட்டான்.
ம் ஓஹோ, நாலு திங்ஸ் வேணுமா? ரைட்டு லெஃப்ட் ரெண்டு திங்ஸ் தான் வைப்போம். கரெக்டாக கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான ரெண்டு திங்ஸுமே வச்சாச்சு. ஓகே,
சாக்லேட் எந்த பக்கம் இருக்கும்? லைட்டா திரும்பி பார்ப்போம். ஆ ஆ
what is this Vijay? இந்த கேமோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணலன்னா நீங்கள் இந்த கேமை விட்டு போகலாம்.
ஆண்டி ஆண்டி சாரி ஆண்டி, இன்னொரு தடவை இப்படி பண்ண மாட்டேன். இன்னும் ஒரே ஒரு தடவை விளையாடுறேன் ஆண்டி.
நோ நோ, இந்த கேம்ல எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் தான் கொடுப்போம். நீங்க கிளம்பலாம். நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட் வாங்க.
அச்சச்சோ, இந்த ஆன்ட்டிக்கு ரொம்ப கோவம் வருது. நம்ம பிளான் மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான்.
ஓகே கேர்ள், உங்களுக்கு Right or left?
என்ன இவ இன்னும் கை தூக்காம இருக்கா? திரும்பி பார்த்தா கண்டிப்பா மாட்டிக்கிருவோம். சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்பதான் கை தூக்குவான்னு நினைக்கிறேன். என்ன மினி ரெண்டு பேரும் மினி ரெட் ட்ரெஸ்ஸும் குறுக்க வந்து நிக்கிறாங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. கரெக்டா கை தூக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் வந்து நின்னுட்டாங்களே. அக்கா மினிக்கா கொஞ்சம் தள்ளிக்கோங்க அக்கா. ஏய், உங்க பிளான் என்ன எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? நீ ஆன்சர் சொல்ற வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டோம். அச்சச்சோ, நல்லா மாட்டிக்கிட்டேன். சரி, ஏதாவது சொல்லுவோம். ரைட்டா இருக்குமா லெஃப்டா இருக்குமா? சரி, லெஃப்ட்னு சொல்லுவோம். என்னதான் பண்றாங்கன்னு பாப்போம். அச்சச்சோ, ஆ என்னது இது? தலையில மண்ணு விழுகுது. ஐயோ, கண்ணெல்லாம் எரியுது. வேணாம் வேணாம், போடாதீங்க. ஐயோ, என் தலை ஃபுல்லா மண்ணு போச்சு. எங்க அம்மா திட்ட போறாங்க. ச்சே, இது என்ன கேம்? எனக்கு பிடிக்கவே இல்ல.
ஓகே சில்ட்ரன்ஸ், இந்த கேம் இதோட முடியுது. இந்த கேம் ஒரு ஃபன்னுக்காக தான் நான் கண்டக்ட் பண்ணோம். இங்கே இருக்கிற எல்லாருமே நல்லா கேம் விளையாண்டீங்க. அதுக்கு gift கொடுக்கணும் இல்லையா? அதனால இந்த சாக்லேட்ஸ் எல்லாமே உங்களுக்காக தான்.
ஆன்ட்டி, அப்போ இந்த சிப்ஸ் பிஸ்கெட்டு?
ம் கமான் சில்ட்ரன்ஸ், எல்லாமே உங்களுக்காக தான். எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
ஏய், எல்லாமே நமக்காகவாம்பா. ஏய் வாங்க, இந்த சிப்ஸ் பாரு, செம்ம முறுமுறுன்னு இருக்கு. ஏய் வாங்கப்பா சாப்பிடலாம். இந்த சாக்கோ டூல்ஸ் இது ஓபன் பண்ணலாமா? இது எப்படி இருக்குன்னு பாப்போம். ஏய் ரெடி, இந்த டூல்ஸ்னா அந்த அந்த ஸ்க்ரூ டிரைவரு, அதுக்கப்புறம் ஸ்பேனரு அதெல்லாம் இருக்குல்ல, அதானே? ஏய் ஆமாப்பா, இங்க பாரு, ஸ்பேனர் மாதிரியே இருக்குல்ல. எங்க வீட்ல டூல்ஸ் பாக்ஸ் இருக்கும், அதுல இந்த டூல்ஸ் எல்லாமே இருக்கும்பா. இங்க பாரு, இன்னொன்னு இது ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, இது வந்து ஸ்பேனர். அதுக்கப்புறம் செகண்டா இருக்கு பாரு ஒன்னு கட்டிங் பிளேயர். ஆ அதான் பிளையர்னு சொல்லுவாங்க. ஏய் இது எல்லாமே நான் எங்க வீட்லயே வச்சிருக்கேன் தெரியுமா? ஏய் உங்க வீட்ல இதெல்லாம் இருக்கும், ஆனா இதெல்லாமே சாக்லேட்ல இருக்குமா? அதெல்லாம் இங்க தான் கிடைக்கும். பாத்தியா? ஏய் இங்க பாருப்பா, crocodile. Wow, அப்படியே crocodile மாதிரியே சாக்லேட் இருக்கு. ஏய் செமையா இருக்குப்பா. ஏய் இந்த crocodile பார்க்கும்போது எனக்கு ஒன்னு தோணுது. என்ன தெரியுமா? அந்த crocodile அப்படியே பால்ல முக்கி எடுத்த மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குல்ல. ஏய் அந்த crocodile விடு, இங்க பாரேன், செம்மையா இருக்கு. இது வந்து ஏய், ஸ்மைலி பிஸ்கெட் பா. இங்க பாரு, இது ஒரு க்ரீம் பிஸ்கெட். உள்ள பிங்க் கலர்ல க்ரீம் இருக்கு. I think இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்னு நினைக்கிறேன். இது பாரு, ஒவ்வொரு ஸ்மைலியும் ஒவ்வொரு ரியாக்ஷன் காமிக்குதுல. ஏய், நெக்ஸ்ட் இங்க பாரு, பிளாக் போபன். ஏய், பிளாக் போபன் நீ சாப்பிட்ருக்கியா? இது அப்படியே ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட் மாதிரியே இருக்கும். ஆனா உள்ள பாத்தீங்களா, ஒயிட் கலர் க்ரீம் தான் இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்பா. ஏய், நெக்ஸ்ட் வரப்போறது என்னோட ஃபேவரட் மில்கி பார் மூசா. இது சூப்பரா இருக்கும். மில்கி பார் இருக்குல்ல, மில்கி பாரோட ஒயிட் சாக்லேட் இருக்கும். உள்ள வந்து இன்னொரு சாக்லேட்டை அப்படியே ஸ்டஃப் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ பாரு, ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாரு, எவ்வளோ நல்லா குண்டு குண்டுன்னு இருக்குல்ல இந்த சாக்லேட்டு. ஏ ஆமாப்பா, உள்ள பாரு, எவ்வளோ சாக்லேட் அப்படியே நல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ பாரு, இதை நல்லா உடைச்சு காமிக்கிறேன். வாவ், சூப்பரா இருக்கு.